எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? மழைக்கு முன்னாடி வந்துட்டீங்க இல்லையா? Very good. மழைக்கு முன்னாடி வந்துட்டீங்க, மழைக்கு முன்னாடி போயிடலாம். என்ன நாம் என்ன எண்ணங்களோடு இந்த ஆலயத்திற்குள் நுழைந்திருக்கிறோமோ, இந்த செவ்வாய்க்கிழமையில் இது போன்ற காரியங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன் என்ற முடிவோடு நீங்கள் வந்திருப்பீர்களே. ஆனால் தாழ்ச்சி, நம்பிக்கை, தாழ்ச்சியான இதயத்தோடு நம்பிக்கையோடு கேட்கிற பொழுது எல்லாம் நிறைவேறும் என்ற ஆசீர்வாதம் நமக்குண்டு. எனவே இந்த நல்ல நாளிலே நிறைய பேருக்கு கேட்கறது கிடைக்காததற்கு காரணம் தாழ்ச்சி இல்லை, அதே மாதிரி நம்பிக்கை இல்லை. பொறுமையாக வெயிட் பண்ணோம்னா கொஞ்சமாவது மனது கொஞ்சம் தாழ்ச்சியாக இருக்கும். பரவாயில்ல, கடவுள் கொடுக்கும்போது கொடுக்கட்டும், அவருக்கு தெரியும் எனக்கு என்ன தரணும்னு அப்படின்ற மனநிலையோடு நாம் ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக அதை பெற்று கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நீ இந்திய நாட்டு பிரதமரும் கிடையாது, தமிழ்நாட்டு முதலமைச்சரும் கிடையாது. அவங்களே கேட்டாலும் கடவுள் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் விரும்புவதெல்லாம் தாழ்ச்சி. அது ஏழைகளிடம்தான் அதிகமாக இருக்கும். ஆகவே பிரியமான பிள்ளைகளை, அந்த தாழ்ச்சியில நம்ம ஒரு ஏழ்மையாக இருந்தால் நிச்சயமாக இறைவன் கேட்பதற்கு மேலாக ஆசீர்வாதத்தை தருவார். ஆகவே அவர் கூட இருக்கணும், அவரோடு பேசணும், அவரால் ஆசீர்வதிக்கப்படணும் என்ற மனநிலையோடு உமோடு இருக்கணுமே, நான் உம்மை போல வாழணுமே என்று சொல்லி கண்களை மூடிய வண்ணமாய் கர்த்தருடைய அபிஷேக இந்த பலியில ஆண்டவன் எவ்வாறு இந்த சிலுவையிலிருந்து தன்னை இறக்கி கொண்டார், சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தன்னை தாழ்த்தி கொண்டார். அதுபோல ஒரு சின்ன தாழ்ச்சி மற்றவர்கள் பேசுகிற பொழுது, கடவுள் முன்னாடி வருகிற பொழுதெல்லாம் பரவாயில்ல, சொல்லட்டும், பேசட்டும், நடக்கட்டும், கடவுளுக்கு எல்லாம் தெரியுமே என்ற மென்மையான நம்பிக்கையோடு வாழ வரம் வேண்டி ஜெபிப்போம். உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே, உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே ஐயா, வெளிச்சம் கொடுக்கணுமே. நான் உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. ஓடும் நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே. ஓடும் நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே. எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கொடுக்கணுமே.
எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கொடுக்கணுமே, உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. ஆத்ம பார உருக்கத்தோடு அழுது புலம்பணுமே, ஆத்ம பார உருக்கத்தோடு அழுது புலம்பணுமே. இரவும் பகலும் விழித்து ஜெபிக்கும் மேய்ப்பன் ஆகணுமே. நான் இரவும் பகலும் விழித்து ஜெபிக்கும் மேய்ப்பன் ஆகணுமே. நான் உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே ஐயா, வெளிச்சம் கொடுக்கணுமே. மிக அருமையான வசனங்கள் நம்மை பயமுறுத்துவதாகவே தெரிகிறது. பயம் வருதா இல்லையா அந்த வார்த்தை கேட்கிறப்போ? இப்போ கொஞ்சம் காசு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும், மற்றவங்களுக்கு பயம் இருக்காது. இன்னைக்கு பணக்காரர்களை விட ஏழைகளிடம் தான் திமிர் அதிகமாக இருக்கிறது. ஒரு பெரிய அறிவாளியை விட ஒன்றும் தெரியாத புண்ணாக்கிடம் தான் திமிர் அதிகமாக இருக்கிறது. ஆகவே அந்த திமிரை அடக்க சொல்றார். அதனால இராணுவத்தில் அழிந்தவர்களை விட ஆணவத்தில் அழிந்தவர்கள் கோடான கோடி பேர். இந்த வார்த்தையை நல்லா மனசுல வச்சுக்கணும். இராணுவத்தால் அழிந்தவர்களை விட ஆணவத்தால் அழிந்தவர்கள் தான் அதிகமான பேர். ஆக இதுதான் ஆண்டவன் என்ன சொல்றாரு, எளிமையாயிரு, எளிமையா பேசு, எளிமையா பாரு, அதுதான் சொல்றார். வேற ஒண்ணும் நம்மளை பயம்லாம் முறுத்தல. நீ நார்மலா இரு, அப்நார்மலா மாறாது. பணம் வந்தாலும் நகை வந்தாலும் நட்டு வந்தாலும் நிலம் வந்தாலும் போனாலும் வந்தாலும் நார்மலா இரு, அதுக்கு மேல நம்ம போகக்கூடாது. அதுதான் ஆண்டவன் என்று நமக்கு எல்லாருக்கும் சொல்ல ஆசைப்படுறாரு. ஒரு மலை மேல ஏறுறது கஷ்டமா, இறங்குறது கஷ்டமா? மலை மேல நான் அறுபது வருஷமா இருக்கிறேன்ற அது தெரியல பாரு. ஏறுறது கஷ்டமா, இறங்குறது கஷ்டமா? டெய்லி ஏறி இறங்குறவங்களுக்கு தெரியலையா? ஏறது கஷ்டமா, இறங்குறது கஷ்டமா? இறங்குறது, ஏறுறது, இறங்குறது. இதெல்லாம் நான் விளையாட்டை கண்டக்ட் பண்ணுகிறேன். ஆக ஏறுவது என்பது மிக சுலபம் இல்ல?
ரொம்ப கஷ்டம். பணக்காரன் பணக்காரன்றானா அவன் பணக்காரன் ஆவறது கொஞ்சம் கஷ்டம். இப்ப நம்ம உடனே கீழே வரணும், உடனே நம்ம பேரை கெடுத்துக்கணும்னா ஈஸி. நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், கெட்ட பேர் எடுக்கிறது மேட்டர் ஆஃப் செகண்ட்ஸ். இதேதான் ஆண்டவர் இதெல்லாம் தான் சொல்லி பயமுறுத்துறார் நம்மள. எவ்வளவு அருமையா சொல்றாருன்னா, இந்த பணக்காரன் விண்ணரசில் நுழைவது, அந்த பணத்தை பத்தி ஆண்டவர் பேசல, அந்த சொத்தை பத்தி ஆண்டவர் பேசல, அந்த நிலபலன்களை பத்தி ஆண்டவர் பேசல, இதை பத்தி தான் பேசுறாரு. இதுக்கு பேர் என்ன? தில் இல்லையா? ஹிந்தில என்ன? ஹிந்தில நான் பேசிட்டாலே உங்களுக்கு பிடிக்காத. ஆக அந்த தில்லு அதை பத்தி பேசுறாரு. அதை கரெக்டா வச்சுங்க, ஹார்ட் அட்டாக் வராது, ஹார்ட் அட்டாக் வராது. அதை கொஞ்சம் கரெக்டா வச்சுக்கணும். இது ஏறவும் கூடாது இறங்கவும் கூடாது, அப்படியே அடிச்சுக்கிட்டே இருந்தா ஓகே, நல்லா இருப்போம். வா முடிஞ்சு போச்சு, ஆ முடிஞ்சு போச்சு. அதுக்கு பேர் தான் லோ பிரஷர் ஹை பிரஷர்னு வச்சுக்கிறான். இதுக்கு பேர் தான் பிளட் பிரஷர். இப்போ லோ நல்லதா ஹை நல்லதா? லோ பிரஷர் நல்லதா ஹை பிரஷர் நல்லதா? ஆ ரெண்டுமே நல்லது இல்லை, தெரியும் இல்லையா? என்ன லோ நல்லதா? லோ இருந்தாலும் மயக்கம் வரும், ஹை இருந்தாலும் மயக்கம் வரும். அது பிபிலையும் சரி, அப்புறம் அந்த சுகர்லையும் சரி. சர்க்கரை இப்போ எல்லாரும் நம்மள ஹலோ ஹலோன்னு பேசுறது கிடையாது. என்னண்ணா நல்லா இருக்கிறீங்களா? அவன் உங்க சுகர் லெவல் எப்படி இருக்கு இப்படிதான் பேசுறான். ஒரு காலத்துல வணக்கம் நல்லா இருக்கிறியா சாப்பிட்டியான்லாம் கேட்பான். இப்போ எப்படி இருக்கிறீங்க, உடம்பு பரவாயில்லையா? இப்போ என்ன எல்லாரும் யாரை பார்த்தாலும் என்ன கேட்க, உடம்பு நல்லா இருக்கா, இடுப்பு நல்லா இருக்கா? விட்டுங்கடா, அதுதான் நல்லா இல்லைன்னு தெரிஞ்சு போச்சே. இப்போ நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னா நான் எத்தனை பேர்கிட்ட தான் பொய் சொல்றது? நன்னாக்கு அழியாத நற்றவர் புனித அந்தோணியார் சொல்லிவிட்டு எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கு? விடு, அந்த ஆள் தான் நோயாளின்னு தெரிஞ்சு போச்சுல்ல. நம்ம அப்படியே மெயின்டைன் பண்றதுனால வாழ்க்கை நல்லா போகும். இப்போ லோபம் இருக்கக்கூடாது, ஐயம் இருக்கக்கூடாது, அப்படியே இருக்கணும். இதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். எந்த விஷயத்திலும் லோபம் வேணாம், ஐயம் வேணாம், இருக்கிற மாதிரியே இருந்துட்டு போவோம். இதை தான் ஆண்டவர் பேசுகிறார். இந்த திமிர் இருக்கக்கூடாது. நீ கடவுளாகலாம், நீ கடவுளை போல ஆகலாம், நீ கடவுளை போல பேசலாம், கடவுளை போல ஞானத்தம் இருக்கலாம், அறிவு இருக்கலாம். ஆனா நீ கடவுள் இல்ல. கடவுளை போல இருக்கலாம், கடவுளை போல பேசலாம், கடவுளை போல ஞானம் இருக்கும், கடவுளை போல அறிவு இருக்கும், கடவுளை போல திறமை இருக்கும். ஆனா நீ கடவுள் அல்ல, மனிதன் இல்லையா? மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன். இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்குது, கொடுக்க மாட்டேன்றானே.
வயசான ஆள் கூட அஞ்சு பிளாட் ஆறு பிளாட் வச்சுக்கிறான், கொடுக்க மாட்டேன்றாங்க. அட என்னடா இது, நம்ம கதை தான் முடிய போதே, போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் எடுத்து கொடுப்போம், போ சாப்பிடு, நல்லா இரு, நல்லா இரு. ஏன்னா அந்த நிலைமைக்கு வரணும். பணக்காரனாவும் இருக்கக்கூடாது, ஏழையாகவும் மாறிடக்கூடாது. மனநிலை சரியாக இருக்கப்படும். பிறக்கும் போதே எவனும் பணக்காரனும் கிடையாது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். பிறக்கும் போது எல்லோருமே ஏழைகள் தான். ஆகவே அந்த நிலைக்கு வந்துடணும். மனதளவிலே தாழ்ச்சி இருக்கிறவன் தான் ஏழ்மையானவன். மனதளவிலே பொறுமை இருக்கிறவன் தான் ஏழ்மையானவன். மனதளவிலே அமைதியை என்ஜாய் பண்றவன் தான் ஏழ்மையானவன். மனதளவில் சந்தோஷத்தை அனுபவிக்கிறவன் தான் அது ஏழைக்கு தான் கிடைக்கும். அந்த ஏழை என்பது பணத்தில் அல்ல, மனதில் இருக்கிறது. ஆக இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் இன்னைக்கு நிறைய ஓங்கி இருக்கிறது. நான் கோபம் ஏன் வருது வீட்டில்? கோபம் எதுக்கு வருது உங்களுக்கு? கணவன் மனைவிக்கு சண்டை வரும்போது ஏன் கோபம் வருகிறது சொல்லுங்க பாப்போம். கரெக்டா பதில் சொல்றவங்களுக்கு அருமையான ஒண்ணு இல்லை, சொல்லு பாப்போம். ஏன் கோபம் வருது? சரியா சொல்லு, உண்மையை சொல்லு. கோபம் ஏன் வருகிறது? நீ இப்படி மறையுரை ஆற்றினால் கோபம் வரும். சொல்லுங்க பாப்போம், ஏன் கோபம் வருகிறது? Why should I get anger? எது கோபம் வருது? என்னடா இது, பிரஷர்னால வருதா? இவர் பெரிய rice cooker, rice pressure cooker இவரு. சொல்லு, எதனால வருது? பிரஷரை விடுங்க, பிரஷர் எதனால வருது? கோபத்தால வருது. கோபம் எதனால வருது? டென்ஷன் எதனால வருது? இந்த கேள்வி எல்லாம் கேட்கணும். கோபம் வருது ஃபாதர், டென்ஷன் ஆயிடுறோம் ஃபாதர். இப்ப சின்ன சின்ன பசங்கள்லாம் பாருங்களேன், டென்ஷனா இருக்குதுமா மம்மி, சும்மா எல்லாம் சும்மா இருங்க, ஒரே டென்ஷனா இருக்கு. அதுக்கு வர டென்ஷனா அந்த வயசுல. காரணம் நான் அமெரிக்காவில் இந்த தொலைபேசியில பேசுறவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, எந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு ஒரு ஐநூறு கால்ஸ் எடுத்து பார்க்கறாங்க. எந்த ஒரு வார்த்தையை மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள் என்றால் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் தடவை நான் என்ற வார்த்தை. நான் சொன்ன பிரஷருக்கு காரணம் நான். நான் என்றால் ஆணவம், கர்வம், திமிர். இந்த நான் என்ற வார்த்தையை நீங்க குறைச்சி கடவுள் என்ற வார்த்தையை அங்க வச்சீங்கன்னா நம்ம பிரஷர் கம்மியாயிடும். வேற ஒண்ணுமே கிடையாது. கடவுள் இல்லாமல் இந்த சொத்து இல்லை, கடவுள் இல்லாம இந்த வாழ்க்கை இல்லை, கடவுள் இல்லாம இந்த ட்ரெஸ் இல்லை, கடவுள் இல்லாம இந்த வீடு இல்லை, கடவுள் இல்லாம இது இல்லை, அது இல்லை, அது இல்லை. அவரை முதன்மைப்படுத்துங்கள். அப்பொழுது எந்த பிரஷரும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
ஆகவே நம்ம வாழ்க்கையில் அதை நான் தான் சொன்னல, மருத்துவமனையில் நான் இருக்கும்போது சொன்ன வார்த்தை இதை பார், உனக்கு வேணும்னா வச்சுக்க, இல்லையா தூக்கு. இப்ப எதுக்கு என்ன வச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு பிரயோஜனமா இருக்கா வச்சுக்க. இப்படிதான் ஜெபம் பண்ணணும். நீங்கெல்லாம் நீ எல்லாம் இருந்து என்ன சாதிக்க போறேன்னு வீட்டில் கேட்பாங்க. நீ எல்லாம் இந்த வயசுல ஏன் உயிரோட இருக்கிறன்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஒன்னுத்துக்கு உதவாம ஏன் இருக்கிற அந்த வாழ்க்கையில? ஒன்னே ஒன்று சொல்லணும், கடவுள்கிட்ட பேசு, வேணும்னா வச்சுக்க, என்னால பிரயோஜனம் இருக்குன்னா வச்சுக்க. அதே மாதிரிதான் நான் சொல்றேன், உன்னால இந்த உலகத்தில் பிறர் வாழ்கிறார்கள், வாழ வைக்க முடியும், சிரிக்க வைக்க முடியும், உறவு வைக்க முடியும் என்றால் வாழ். இல்ல வேணாம், பாஸ்போர்ட் எடுத்துடணும், விசா எடுத்துடணும், நம்மளால பிரயோஜனம் இல்லை, அடுத்த ஆள் வரணும் இல்ல. நீ ஏன் அங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தா அடுத்த ஆள் வரணும் இல்ல. ஆண்டவரே என்னால யாருக்கும் பிரயோஜனம் இல்லை போல இருக்கு, எடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு, தேவையில்ல. ஆக பிரியமான பிள்ளை, ஆனா அப்படி ஜெபித்தும் ஆண்டவர் உன்னை வச்சிருக்காருன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக வச்சிருக்கார். ஆகவே be polite in front of God. Come down சக்கேயு. உயரமா உட்கார்ந்திருந்தான் சக்கேயு, மேல உட்கார்ந்திருந்தான். மரத்திலிருந்து கீழே இறங்கி வா என்று வேதம் சொல்லவில்லை, மேலிருந்து கீழே வா, கீழே இறங்கி வா அப்படின்றார் ஆண்டவர். இன்னைக்கு நிறைய பேர் மேல உட்கார்ந்து இருக்கிறோம். பணம், திமிரு, ஆணவம், கர்வம், சுயநலம், பட்டம், பதவி, அறிவு, ஞானம். அதான் ஆண்டவர் அதை தான் சொல்றாரு, இஸ்ராயலே கவனமாக இரு, நான் இருக்கும் இடத்தில் எவனும் இருக்கக்கூடாது. அதான் ஆண்டவர். அவர் எவ்வளவு திமிரு பிடிச்சவர் பாரு, கடவுள் எவ்வளவு திமிரு பிடிச்ச, நான் இருக்கிற இடத்துல யாரையும் வைக்காத. அதனால ஆண்டவர் சொல்ல, விடுறா, மனைவி விடு, பிள்ளைய விடு, சகோதரனை விடு, வீட்டை விடு, அதை விடு, இதை விடு, பின்னர் வா, அப்புறம் வந்து என்னை பின் செல். இப்ப நான் இருக்கிற இடத்துல எனக்கு கொடுக்கிற அந்த மரியாதையை நீ யாருக்கும் கொடுக்க கூடாது. அதனால நீ கடவுளை போல இருக்கலாம், ஞானத்தை பெறலாம், அறிவை பெறலாம், பணம் பெறலாம், செல்வம் பெறலாம். ஆனால் ஒன்றை கவனம் வை, நீ கடவுள் அல்ல, நீ மனிதன் என்பதை ஞாபகம் வை. முதல் வாசகம். ஆக இது இரண்டாவது வாசகம், செல்வர் இறையாட்சிக்குள் புக முடியாது. There is no kingdom of God for this rich people. Why? ஏன்னா அவனே உயரத்தில் இருக்கிறான், அவனே தன்னை பற்றி உயரமா இருக்கிறான், அவனுக்கு எதுக்கு ஒரு உயர்ந்த இடம்? எனவே அவனுக்கு அந்த உயர்ந்த இடம் இல்லை. அது என்ன அருமையா கற்பனை பண்ணிக்கிறார் பாருங்க இயேசு. ஊசியினுடைய காதில், காதுன்னா என்ன தானே, தொலை தொலை, அதுக்குள்ள ஒட்டகம் போகுமா? ஆனா பணக்காரன் போகிறது கஷ்டம் அப்படின்றார்.
எவ்வளவு கடுமையாக அவர் எதிர்க்கிறார் பாருங்க. ஏன்னா இந்த பணம் அதெல்லாம் வந்துருச்சுன்னா திமிரு வந்துடும். திமிரு வச்சா நான் ஈகோ வந்துடும். ஈகோ வந்தா எனக்கு யாரும் தேவையில்லை, நான் தான் அப்படின்னு கடவுள் காணாம போயிடுவார். அதனால தான் ஆண்டவர் தன்னுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இந்த மனிதர்கள் கொடுக்காமல் போயிடுவாங்களோ என்ற ஏக்கத்திலே ஆதங்கத்திலே பேசுகிறார். நீ என்ன செஞ்சாலும் நீ கடவுள் அல்ல, நான் தான் கடவுள். இது கடவுள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் மனிதன் கடவுளை விட மேல. இப்ப பார்த்த ஒருத்தன் சைலசாவா ஐலசாவா, நான் தான் கடவுள், நான் தான் அவதாரம். அங்க தமிழ்நாட்டில் நிறைய கடவுள்கள் உருவாயிட்டான் பாத்தீங்களா? ஒருத்தன் தலையிலிருந்து என்னென்னமோ எடுத்துக்கிட்டு இருந்தான், வாயிலிருந்து என்னென்னமோ எடுத்துக்கிட்டு இருந்தான், செத்து போயிட்டான். ஆனா கடவுள்னு இன்னும் கும்பிட்டு இருக்கிறாங்க. இதான் வாழ்க்கை. அவனவன் கடவுளாக மாறுகிற நேரம். செல்வத்துல கடவுள், பணத்துல கடவுள், வைராக்கியத்துல கடவுள், ஆணவத்துல திமிர்ல நான் தான், நான் தான், நான் தான் அப்படி சொல்லிக்கிட்டே நடந்தீங்கன்னு வச்சுக்க, இங்க வழுக்குனா கேட்டாண்ட போயிடுவோம். ஆகவே கடவுள் இருக்க வேண்டிய இடத்திலே கடவுளை வையுங்கள். நாம் இருக்க வேண்டிய இடத்திலே நம்மை வைத்துக் கொள்வோம். அவருக்கு முன்னால் நாம் ஒன்றுமில்லை. இதெல்லாம் டெம்பரவரி. நம்ம கையில் இருக்கிறதெல்லாம் தற்காலிகமானது. அது எப்போ வேணா, எந்த நிமிஷத்தில் வேணா ஒரு செகண்ட்ல கீழே போயிடும், ஒரு செகண்ட்ல காணாம போயிடும். ஆகவே பிரியமானவர்களே, இப்போ நீங்க சின்ன வயசு போட்டோவை எடுத்து பாருங்க, அப்ப தெரியும் நீங்க யாரு. உங்க சின்ன வயசு போட்டோவை எடுத்து பாருங்களேன், அப்ப அழகா இருப்பீங்களா, இப்ப அழகா இருக்கிறீங்களா? எல்லாத்துலையும் இப்படியே மாத்தாங்கிறோம். சில பேர் எல்லா நேரத்திலும் இதே மாதிரி தான் இருப்பீங்க, அது வேற விஷயம். இல்ல அப்ப நல்லா இருப்பீங்களா, இப்ப நல்லா இருக்கிறீங்களா? அந்த திருமணமான புதுசுல அந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல அப்ப நல்லா இருப்பீங்களா, இப்ப நல்லா இருக்கிறீங்களா? அப்பதான் நல்லா இருப்பீங்க இல்லையா? அதுவே வாழ்க்கையை பத்தி சொல்லுது இல்ல. எதுவுமே நிரந்தரம் இல்லை, எதுவுமே மெய் இல்லை, எல்லாமே பொய். இங்க பாரு, ஏற்கனவே மை, இப்பதான் மெய். இப்ப நிறைய பேர் தலையில மை, ஆனா எது மெய்? வெள்ளை தான் மெய். அவ்வளவுதான் வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கை. அப்படியே வாழ்க்கை யோசித்து பாருங்க. அந்த வயசுல நான் எப்படி இருக்கிறேன், போக போக அதான் சொல்லுவாங்க, போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் பூரி. ஸ்டார்டிங்ல நல்லா இருக்கும் வாழ்க்கை, அப்படியே அவர் மாதிரி. அதே மாதிரி தான் பிரியமான பிள்ளைகளே, everything will pass by, everything will go away. ஒரே ஒருத்தர் தான் கூட அன்றும் இன்றும் இருப்பார், இருக்கிறார், இருக்க போகிறார் என்றால் அது கடவுள் மட்டும்தான். ஹல்லேலூயா. பிரியமான பிள்ளைகளே, அந்த நெஞ்சில கை வச்சுக்கிட்டு அங்கே இருப்பது யார்? உன் செல்வம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் உன் இதயமும் இருக்கிறது என்று அந்தோணியார் ஒரு தடவை மறையுரை ஆற்றினார். ஒருவன் ஒரு செல்வந்தன் இறந்த பிறகு மறையுரை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். உன் செல்வம் எங்கே இருக்கிறதோ அங்கேதான் உன் இதயம் இருக்கிறது. செல்வந்தன் ஆலயத்திலே பிணமாக இருக்கிறான், அவன் இதயமோ அவன் பணப்பெட்டியில் இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. ஆகவே இறைவன் இருக்க வேண்டிய இடத்திலே இறைவனை இருக்க விடுங்கள்.
அவர்தான் நம் பெருமை, அவர்தான் நம் அருமை, அவர்தான் நம் ஜீவிதம். அவருக்குரிய முக்கியத்துவத்தை அவருக்கு கொடுத்து விடுங்கள். நான் அதை வைத்திருக்கிறேன், இது வைத்திருக்கிறேன், அப்படி இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன், அதெல்லாம் அவருக்கு தேவையில்லை. அவர் போட்ட பிச்சை அது. அவர் பரிதாபப்பட்டதுதான் உன்னிடம் அதிகமாகிறது. ஒரு ஏழை சொல்லலாம், ஆண்டவன் பெரியதாக எனக்கு எதுவும் செய்யவில்லை. ஆனால் பணக்காரன் சொல்ல வேண்டும், என்னை கடவுள் பெரியதாக ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே பல விஷயங்களிலே நீ திறமையானவனாக இருந்தால் நீ அதிகம் ஆண்டவனுக்கு கடன்பட்டிருக்கிறாய் என்ற அர்த்தம். அதிகப்படியான அறிவு, அதிகப்படியான வசதி, அதிகப்படியான பெரும்பாலும் நீ பெரிய வகையிலே ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆக கொடுக்க வேண்டிய கணக்கு ஏராளம் என்பதை மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும். அது திமிராகவோ அணவமாகவோ மாறாமல் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தாழ்மையான இதயத்தோடு, அப்பா நன்றி, இயேசு ராஜா நன்றி, இறைவா உமக்கு நன்றி, அதற்காக இதற்காக அதற்காக சொல்லிக்கிட்டே இருக்கணும். எதுவானாலெல்லாம் ஆண்டவரை உமக்கு நன்றி சொன்னால் போதாது. நம்ம கஷ்டத்தை மட்டும்தான் ஆண்டவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப கூட பாருங்க, உங்களுடைய பிரச்சனை சொல்ல வந்திருக்கிறீர்கள். ஒரு ஜீவன் ஆண்டவரே நன்றி என்று சொல்ல வந்திருக்கிறதா? இன்னைக்கு நான் எதையும் கேட்க மாட்டேன், வெறுமனே ஆண்டவருக்கு நன்றி. அவர் இல்லாம நான் அசைய முடியாது, அவர் இல்லாம எனக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்காது, அவர் இல்லாம எந்த ஆசீர்வாதம் வந்திருக்காது என்று ஆண்டவனை மையப்படுத்துகிற ஒரு ஆசீர்வாதமான வரத்தை கேளுங்கள் பிள்ளைகளை. நம் பலவீனமான மனிதர்கள், அழுகையும் கண்ணீரும் நம் கூட பிறந்தது, வேதனையும் வருத்தமும் நம் வாழ்க்கையிலே ஒட்டி கொண்டு பிறந்தவை. உடல் நோயும் மன நோயும் இதயத்தின் ரணமும் நம் உடனே ஒட்டி பிறந்தது. இது கடவுளுக்கு தெரியாதா? நீ அழுகிற அழுகை அவருக்கு தெரியாதா? உன் மகனுக்காக நீ படுகிற பாடுகள், உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக நீ சிந்துகிற கண்ணீர், ஒரு உடல் உபத்திரம், நீ தனிமையிலே படுகிற வேதனைகள், வாழ்க்கையில் வசதி இல்லாமல் தடுமாறுகிற நேரங்கள் கடவுளுக்கு தெரியாதா என்ன? என்னதான் பல பேர் பார்வையில் நீ வசதியானவனாக தெரிந்தால் நீ படுகிற பாடுகளை தேவன் மட்டும்தானே அறிவார். உன் அழகான முகத்துக்குள்ளே எத்தனை கோளாறுகள் இருக்கிறது, உன் அழகான உருவத்துக்குள்ளே எவ்வளவு வேதனைகள் ஒளிந்திருக்கிறது. இது மனிதன் பார்க்க முடியுமா? அதை பார்க்கிற ஞான கண் மனிதனுக்கு இருக்கிறதா? இல்லையே, கடவுளுக்கு இருக்கிறது. அவர்தான் உன்னோடு கூட இருக்கிறார். உன் உயிரோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஒரே ஜீவன். நீ பிறந்த போது, வளர்ந்த போது, இருந்தபோது இருந்தவர்கள் எல்லாம் இன்று இல்லை.
காரணம், அவர் மட்டும்தான் நிரந்தரம். நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம். அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறா உன் உறவே நிரந்தரம் என்று ஆண்டவரிடம் சொல்லுங்கள். அவர் இருக்கிற பொழுது நீங்கள் வாழ்வீர்கள். அவர் இருக்கிறார் என்று நம்பினால் ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். அது இன்று அல்ல, நாளை அல்ல, என்றாவது ஒரு நாள் இரட்டிப்பாக அந்த ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையில தளர்ந்து போகாதீர்கள். தேவனுக்கு முன்னால் உங்களை தாழ்த்திக் கொண்டு ஜெபியுங்கள். நான் ஆண்டவருக்கு முன்னால் ஒன்றுமில்லை. ஆண்டவரே, என் உள்ளத்தில் நீர் வர நான் தகுதியற்றவன் என்று நூற்றுவ தலைவன் சொல்லுகிறார். அதிகாரம், ஆணவம், திமிர், ஈகோ படைத்த ஒரு படைத்தளபதி இயேசுவுக்கு முன்னால் நான் ஒன்றுமில்லை. ஆண்டவரே, என் இதயத்துக்குள் வர நான் தகுதி இல்லை என்று தன்னை தாழ்த்திய பொழுது அங்கே ஆண்டவரின் அதிகாரம் உயர்ந்தது, உயிர் பிறந்தது, புதுமை நடந்தது. ஆகவே என்னை அழுத்துகிற பொழுது, தாழ்த்துகிற பொழுது புதுமை தானாக நடக்கும். ஆகவே நம் பெருமையெல்லாம் அந்த ஆண்டவர். நம்முடைய ஒரே வேலை அவருக்குள் ஒளிந்திருக்க வேண்டும். அவருடைய காயங்களுக்குள்ளே சிலுவைக்கு பின்னால் மறைந்திருக்க வேண்டும். அவர் எல்லாவற்றையும் பார்த்து வழி நடத்துவார். உங்க காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உம் சிறகின் நிழலினால் என்னை மூடி மறையுமே. நீங்க தான் எங்க பெருமை, நீங்க தானே எங்க மகிமை. உங்க காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உம் சிலுவை நிழலினால் என்னை மூடி கொள்ளுமே. உங்க காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உங்க சிலுவை நிழலினால் என்னை மூடி கொள்ளுமே. நீங்க தானே எங்க பெருமை, நீங்க தானே எங்க அருமை. உங்க காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உம் சிறை நிழலினால் என்னை மூடி மறையுமே. உங்க சிவந்த பாதத்தில் முகம் கவிழ்ந்து கிடக்கணும், உங்க சிலுவை நிழலிலே நான் மறைந்து வாழணும். உங்க சிவந்த பாதத்தில் முகம் கவிழ்ந்து கிடக்கணும், உங்க சிலுவை நிழலிலே நான் மறைந்து வாழணும். நீங்க தானே எங்க பெருமை, ஆமென், நீங்க தானே எங்க மகிமை. மீண்டுமாக, நீங்க தானே எங்க பெருமை, நீங்க தானே எங்க மகிமை. உங்க
காயங்களுக்குள்ளே
என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உங்க சிலுவை நிழலினால் என்னை மூடிக்கொள்ளும். உங்க இதயம் மகிழ்ந்திட நான் வாழ்ந்திட வேண்டும். உங்க நேச அக்கினி நெஞ்சில் எரிந்திட வேண்டும். உங்க இதயம் மகிழ்ந்திட நான் வாழ்ந்திட வேண்டும். உங்க நேச அக்கினி நெஞ்சில் எரிந்திட வேண்டும். நீங்க தானே எங்க பெருமை, நீங்க தானே எங்க மகிமை. உங்க காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா.
என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, சிலுவை நிழலில் என்னை மூடி மறையுமே.
எனக்கு இன்னைக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, ஒரு அமைதி தேவை, ஒரு நிம்மதி தேவை. என்னை மறைச்சு வச்சுங்க ஆண்டவரே.
உம் காயங்களுக்குள்ளே
களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உங்க சிலுவை நிழலினால் என்னை மூடி
சிலுவை நிழலில் மூடிக்கொள்ளுமே.
உங்க வேத வெளிச்சத்தில் எந்த கால்கள் நடக்கணும். உங்க மகிமை தீபம்தான் என் தலை மேல் எரியணும். உங்க வேத வெளிச்சத்தில் எந்த கால்கள் நடக்கணும். உங்க மகிமை தீபம்தான் என் தலை மேல் இருக்கணும். நீங்க தானே எங்க பெருமை, நீங்க தானே எங்க மகிமை, நீங்க தானே எங்க பெருமை, நீங்க தானே எங்க மகிமை. உங்க காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவ ஆண்டவரே, நான் நின்னாலும் அமர்ந்தாலும் ஓடினாலும் மறைந்தாலும் நீர்தான் வாழ வேண்டும். நீர்தான் என்னோடு இருக்க வேண்டும். நீங்க தான் என்னை வாழ வைக்கிறீங்க. நீங்க தான் என் கூட இருக்கணும். நீங்க தான் என் கால்களை தாங்கணும், என் இதயத்தை தாங்கணும், என் கண்ணீரை தாங்கணும், என் பாரத்தை தாங்கணும், என்னுடைய வியாதியை தாங்கணும், என்னுடைய மலட்டுத்தன்மையை தாங்கணும், எங்கள் திருமணத்தை தாங்கணும், எங்கள் ஒற்றுமையை அமைதியை நீ தாங்கி நடக்கணும். எங்கள் தொழிலை தாங்கணும், எங்கள் தொழிலாளர்களை தாங்கணும், எங்கள் பணத்தை தாங்கணும். நீங்கள் தாங்கினால் நான் தாழ்ச்சி உள்ளவனாக இருப்பேன். நீர் என்னை தாங்கினால் நான் நம்பிக்கையுள்ளவனாக இருப்பேன். அந்த நம்பிக்கையை மக்களுக்கு தார். எல்லோரும் தாழ்ச்சியும் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் வாழ்வார்களாக.
என்னை மூடி மறையுமே. உங்க காயங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளும் தேவா, உங்க சிலுவை நிழலில் நான் என்னை மூடி கொள்ளுமே.
May God bless you all. Amen.